தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் நடந்த குற்ற நிகழ்வுகளை தற்பொழுது காணலாம். சேலம் மாவட்டம் ஏற்காடு பகுதியைச் சேர்ந்த சண்முகம் என்பவரின் மனைவி காட்டுப்பகுதியில் அழுகிய நிலையில் இறந்து கிடந்ததாக போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. உடனே சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உடலை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை குரோம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த சுருளி சுவாமி பரமேஸ்வரி தம்பதி இடையே தகராறு ஏற்பட்டது. இதனை அறிந்த பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டாரை கட்டை கற்களால் வைத்து தாக்கியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சென்னை தாம்பரம் பேருந்து நிலையத்தில் ஓய்வு பெற்ற ராணுவ வீரரை தாக்கி செல்போன் பறிப்பில் ஈடுபட்ட நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். புத்தாண்டை நட்சத்திர ஹோட்டலில் கொண்டாட தொடர் செல்போன் பறிப்பில் ஈடுபட்டு வந்ததாக குற்றவாளியின் வாக்குமூலத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.